Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா seventh standard new book இயல் ஒன்றில் உள்ள பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் உரைநடை பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழி அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் இரு மட்டுமே இருக்கிற மொழியாக இருக்கும், எழுத்து வழக்கில் மட்டுமே இருக்கிற மொழிகளும் இருக்குது. ஆனால் தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் பேச்சு மொழியாகவும் இருக்குது, அது எழுத்து மொழியாகவும் இருக்குது. ஒரு மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதை வந்து நம்ம கேள்வி கேட்குறோம், இல்லைன்னா அது பதில் சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நம்ம அழுத்தம் தரதை வச்சு அந்த வரிகள் உங்களுக்கு கேள்வியாகவோ இல்லை அதுக்கு பதிலாகவோ அந்த மாதிரி வந்து அமையும். அதெல்லாம் வந்துட்டு இந்த லெசனில் அழகாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மொழி அப்படிங்கிறது தோன்றும் போது ஒரு மாதிரி இருந்திருக்கும், அப்புறம் வட்டார வழக்கில் பேச்சு வழக்கில் வந்துட்டு வேறு மாதிரி வந்து மாறி இருக்கும். அதை பற்றின விஷயத்தையும் இந்த லெசனில் கொடுத்துருக்குறாங்க. மொழி அப்படிங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்மளோட உணர்ச்சியையும் அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு தெரியப்படுத்துறதுக்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது தான். தொடக்க காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் குழு குழுக்களாக வந்து வாழ்ந்துட்டு வந்துருந்துருக்காங்க. அப்போ தங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கும் நம்மளோட கருத்துக்களை இன்னொருத்தவங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கும் ஒலி குறியீடாக வந்து உருவாக்கி அதை தான் வந்து மொழியாக வந்து மறுபடியும் வந்து மாற்றிருக்கிறாங்க. மொழி வடிவங்கள் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாயினால் நம்ம பேசி அடுத்தவங்க வந்து அதை கேட்டு உணர்ந்து புரிஞ்சுக்கிறாங்கல்ல, ஸோ அதுதான் வந்து பேச்சு மொழி. நம்ம பேசி அவங்க வந்து என்னதான் நம்ம சொல்கிறோம் என்னதான் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாலே ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு மொழி. இந்த மாதிரி பேசி கேட்கறது வந்து மொழியோட முதல் நிலை. மொழி மொழியோட முதல் நிலை அப்படிங்கிறது பேசுவதும் கேட்பதும். இது கூட வந்து உங்களுக்கு கொஸ்டினாக வரும். மொழியோட முதல் நிலை என்ன அப்படிங்கிறதா பேசுவதும் கேட்பதும். இல்லை பேசுவதும் கேட்பதும் கொடுத்துட்டு அது மொழியின் எத்தனாவது நிலைன்னு சொல்லி கேட்கலாம். முதல் நிலைன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. அதாவது பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. மொழியோட முதல் நிலை எங்கெல்லாம் வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம நேரில் பார்த்து நம்மளோட கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு அது வந்து உதவும். நேரில் வந்து ஒருத்தவங்களை பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரிங்கிற பட்சத்தில் நம்ம எழுத்து வடிவத்தில் நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு கண்ணில் பார்த்து பின்ன பின்னரை வந்து வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அது வந்து உபயோகமாக இருக்கும். ஆனால் நேரில் பார்க்குறது அப்படிங்கிறது வந்துட்டு உடனடி பயன்பாட்டுக்கு தான் வந்து அது உதவும். வரி வடிவில் நம்ம எழுதி எழுத்து மொழியாக வச்சுருக்கும் போது அது நீண்ட கால பயன்பாட்டிற்கும் வரும். இப்போ கல்வெட்டுக்கெல்லாம் வந்து கோயிலில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி செதுக்கப்பட்ட கல்வெட்டு அப்படிங்கிறது எழுத்து வடிவமாக இருக்குது. இது வந்து இரண்டாம் நிலை. இது இன்றளவும் நம்மளால் வந்து படித்து உணர்ந்து புரிஞ்சுக்க முடியுது. அவங்களோட வாழ்க்கை வரலாறையும் நம்மளை வந்து அறிஞ்சிக்க முடியுது. ஸோ ஆனால் பேசுவதும் கேட்பதும் முதல் நிலை சொல்லியிருக்கிறது. அந்த டைமில் நம்ம ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் மட்டும்தான் அவங்க நேரில் அதை பேசி நம்ம கேட்டிருக்க முடியும். இதுவே எழுதி வச்சிருக்கிறதுனால கல்வெட்டில் அவங்க வந்து சிற்பமாக அதை வந்து எழுதி வச்சிருக்கிறதுனால இன்றளவும் நம்மளால் அதை வந்து பார்த்துக்க முடியுது. அது காலம் கடந்து வர்றதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது காரணமாக இருக்குது. மொழியோட உயிர் நாடியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச்சு மொழி தான். மொழியோட உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. அதாவது பேச்சு மொழியில் பொருள் வந்து வேறுபடும். அதாவது குழந்தைய நல்லா கவனிங்க அப்படிங்கிறதுல கவனிங்க அப்படிங்கும் போது நம்ம வந்து அதை கவனிக்கிறது கிடையாது. கவனி அப்படிங்கிற சொல் இந்த சொல் இந்த வரியில, அதாவது குழந்தைய நல்லா கவனிங்க அப்படிங்கிற வரியில பேணுதல், அதாவது நல்லா பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பொருளை வந்து தரும். இதுவே வந்து நில் கவனி செல் அப்படிங்கிற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனி அப்படிங்கிறது நின்று கவனித்து செல், பாதுகாப்பு பொருளை தருது. அதாவது குழந்தைய நல்லா கவனிங்க அப்படிங்கிறதுல குழந்தைங்க நல்லா பார்த்துக்கோங்க, அதாவது பேணுதல் அப்படிங்கிற பொருளை தருது. நில் கவனி செல் அப்படிங்கிறதுல அந்த கவனி பாதுகாப்பு பொருளை தருது. ஸோ இதே போல் என்னால் போக முடியாது அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மறுப்பை வந்து உணர்த்துது. ஸோ இதே போல் ஒவ்வொரு சொல்லுலையும், அதாவது ஒவ்வொரு சொல்லாக இருக்கட்டும் ஒவ்வொரு வரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் அழுத்தம் கொடுக்கும் போது அந்த அழுத்தத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அர்த்தமே மாறும். அதாவது நான் பறவையை பார்த்தேன் அப்படிங்கிற வரியில நான் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது பறவையை பார்த்தது யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக வரும். பறவையை பார்த்தது யார்னா நான். இதுவே பறவை என்னும் சொல்லுக்கு நம்ம அழுத்தத்தை கொடுத்து பார்த்தோம்னா நீ எதை பார்த்தாய் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக வரும் பறவையை அப்படிங்கிற ஆன்சராக பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே பார்த்தேன் அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது நீ பறவையை என்ன செய்தாய் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு இது வந்து ஆன்சராக வந்து வரும். இந்த தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற பார்ட்டில் பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மேற்கோள்களை கொடுத்து இது யார் வந்து சொன்னா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து வரும். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் ஆகியவையும் மொழியாகும். இதை யார் வந்து சொல்லியிருக்கிறா அப்படின்னா மு வரதராசனார். ஓகேங்களா? ஸோ எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படிங்கிறது நன்னூல் நூற்பா சொல்லுது. அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லோட, அதாவது ஒவ்வொரு வரியோட அந்த அழுத்தத்தை ஒளிய ஒழிப்பதற்கு தகுந்த மாதிரி வினாவிடை அமைது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து எதில் சொல்லியிருக்காங்கன்னா எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படிங்கிறது நன்னூல் நூற்பா. ஸோ இதை வந்து கொடுத்துட்டு இது எதில் வந்து சொன்னப்பட்டது, இந்த மேற்கோள்களை கொடுத்து எதில் சொல்லப்பட்டதுன்னு கூட கொஸ்டினாக கேட்கலாம். அது நன்னூல் அப்படிங்கிறது நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், வட்டார மொழி. வட்டார மொழி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் ஒரு மொழி அப்படிங்கிறது ஒரு மாதிரியான இருக்கும். வட்டார மொழி வட்டார மொழி அப்படிங்கிறது ஆரம்பத்து காலத்தில் வந்துட்டு மொழி அப்படிங்கிறது மாறுபட்டு வட்டார வழக்கில் வேற வேற மாதிரி வந்து மாறி இருக்கும். அதாவது இருக்கிறது அப்படிங்கிற சொல்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத போயிட்டுருக்கோம், வந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்துட்டுருக்கோம், வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறது வட்டார மொழி. இதுவே கிளை மொழி அப்படிங்கிறது ஒரே ஒரு மொழியை பேசும் மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை தகுந்த மாதிரி சுற்றுப்புற சூழ்நிலை பொறுத்து அவங்களோட இடத்த காரணமாக வச்சும் வந்து மொழி வந்து திரிபு ஏற்படும். திரிபு ஏற்பட்டு ஒரு புதிய மொழி வந்து உருவாகும். அது வந்து கிளை மொழி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் வந்து தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள். ஓகேங்களா? மேக்சிமம் வந்து அதோட வேர்ட்ஸ்லாம் தமிழோட வேர்ட்ஸும் இருக்கும். அதாவது மலையாளம் அப்படிங்கிறது ரொம்ப ரிலேட்டாக இருக்கும் தமிழுக்கு. தெலுங்கும் அதே மாதிரி தான் இருக்கும். கன்னடம் கொஞ்சம் வித்தியாசப்படும். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த மூணு லாங்குவேஜும் தமிழ் மொழியை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு பிரிந்து சென்ற கிளை மொழிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுத்து மொழி. பேச்சு மொழிக்கு நம்ம தந்த வரி வடிவம் தான் வந்து எழுத்து மொழி. ஒரு மொழி அப்படிங்கிறது ரொம்ப நாளாக வந்து பயன் பெற்றுட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு உன் முதல் முக்கிய காரணம் வந்து எழுத்து வடிவம். அதாவது பேச்சு மொழி மட்டுமே, பேச்சு வழக்கில் மட்டுமே இருந்தால் அந்த மொழி வந்து சீக்கிரமாக வந்து அழியக்கூடிய காரணமும் இருக்கும். ஆனால் அது எழுத்து வடிவம் இருக்கும்போது அது ரொம்ப நாள் நீண்டு வரத்துக்கூடிய வாய்ப்பாக வந்து அமையும். ஸோ இந்த மாதிரி எழுத்து வடிவமாக இருக்கிறது பிற்காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அதில் சில வந்து வரி வடிவம் வந்து மாற மாறுபடும். ஸோ அந்த மாதிரி மாறப்படுறதுக்கு எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ணா அப்படிங்கிறதும் காலை அப்படிங்கிறது நீங்கள் பழைய நியூஸ் பேப்பரை நம்ம ஏதாவது நம்ம கூகுள் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படிங்கிறது துணைக்கால் இல்லாமல் இந்த மாதிரி சுழிச்சுட்ட மாதிரி வந்து நான் வந்து இருக்கும். அதே போல் காலை அப்படிங்கிறதுக்கும் முன்னாடி இப்படி இருக்கும். ஆனால் அதுவும் அண்ணா தான். இப்போ நம்ம பயன்பாட்டில் இருக்கிற துணைக்கால் யூஸ் பண்ணுற இதுவும் வந்து அண்ணா தான், காலை தான். ஸோ இதுதான் வந்து அந்த வரி வடிவம் மட்டும் மாறும். ஆனால் அதை சொல்லோ அந்த எழுத்து நம்ம அதை சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிற விதமும் வந்து மாறாது. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பேச்சு மொழி அப்படிங்கிறது உலக வழக்கு, எழுத்து மொழி அப்படிங்கிறது இலக்கிய வழக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. பேச்சு மொழி அப்படிங்கிறது உலக வழக்கு, எழுத்து மொழி அப்படிங்கிறது இலக்கிய வழக்கு. ஸோ இதை பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னா அதை இரட்டை வழக்கு மொழி அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இரட்டை வழக்கு மொழி. ஸோ தொல்காப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை வழக்கு மொழியை, அதாவது நிறைய வந்து வேறுபாடு இருந்ததுன்னா உலக வழக்கு செய்யுள் வழக்கு அப்படிங்கிறது பிரித்து சொல்லியிருக்கிறாரு.
ஸோ அதுக்கு அடுத்த உள்ள பேராகிராஃப்லாம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அதுக்கு அடுத்தது அப்படியே கீழே வந்துருங்க பேஜ் நம்பர் லெவனுக்கு. ஸோ தமிழில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. அதாவது பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வேறுபாடு உண்டு அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் தமிழை இரட்டை வழக்கு மொழி அப்படிங்கிறாங்க. தமிழ் வந்து இரட்டை வழக்கு மொழி, தமிழ் மொழி இரட்டை வழக்கு மொழி. ஓகேங்களா? மேடை பேச்சிலும் வானொலி தொலைக்காட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழே பயன்பட்டு வந்தது. அப்படின்னா நியூஸ்லேயும் உங்களுக்கு மேடை பேச்சுலேயும் தூய தமிழ் தான் வந்து பேசிட்டு வந்துருக்காங்க. அது பழைய படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசர் காலத்து படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூய தமிழில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நாளடைவில் இப்போ வந்து பேச்சு மொழியாக மாறிடுச்சு, வழக்கத்தில் வேறு மாதிரியாக வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இலக்கிய மொழி வந்து பார்த்தீங்கன்னா பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா தூய தமிழாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் மேடை பேச்சுலேயும் சரி, பட்டிமன்றம் இந்த மாதிரி நடக்கிறதுலையும் சரி, வானொலியில் நியூஸ் வாசிக்கிறதும் தூய தமிழில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது கூட வந்து நாளடைவில் வந்து மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த காலத்துலேயும் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலமாக சான்றோர்களோட, அதாவது பெரியவங்களோட உரைகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பேச்சு மொழியும் நீண்ட நாள் வரும். அதாவது எழுத்து மொழி மட்டும்தான் வந்துட்டு நீண்ட காலம் வரும், பேச்சு மொழி வழக்கத்தில் மாறி போயிடும் அப்படிங்கிறத இந்த லெசனோட ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்துருப்போம். தெரிந்து கொள்வோம்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ உள்ள புதிய கண்டுபிடிப்பு, இப்போல்லாம் வந்து சிடி, அதுக்கு அடுத்தது வந்துட்டு டேட்டா கார்டுலலாம் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு யாரும் வந்து ஸ்பீச் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த பேச்சு மொழியும் வந்து நீண்ட நாள் வரும் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தமிழ் வந்து இரட்டை வழக்கு மொழி. ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்குறாங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசனோட பாடல், பாவேந்தரோட பாடல். இந்த வரியை கொடுத்து இதோட ஆசிரியர் யார் அப்படிங்கிற மாதிரி கொஷின் வந்து வரும். பாவேந்தர் பாரதிதாசன் அப்படிங்கிறது நம்ம ஆன்சர் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதனால இந்த பாடலை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஸ் ஆகியவனவாகும். முதல் மொழியின் முதல் நிலை பேசுதல் கேட்டல். கேட்டல் தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, ஒலியின் வரி வடிவம் டேஸ் ஆகும். ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். ஓகேங்களா? இதுதான் ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று. அதுக்கான ஆன்சர் தெலுங்கு. பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். அதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க, உலக வழக்கு என்றும் கூறுவர். மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. சரியா தவறா வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சரி. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க, சரி. பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி. இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க, தவறு. எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். இதுக்கான ஆன்சர் பாருங்க, தவறு. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இதுக்கான ஆன்சர் பாருங்க, சரி. ஸோ இதோட இந்த லெசன் வந்து ஓவர் ஆகுது. So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.